சர்வதேச விண்வெளி பொருளாதாரம் இனிவரும் நாட்களில் வேகமாக வளரக்கூடும் என்பதால் இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் என பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்திய விண்வெளி ஸ்டார்ட் அப் நிறுவனமான ஸ்கைரூட்டின் இன்ஃபினிட்டி கேம்பஸை பிரதமர் இன்று காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், இன்று ஜென்சி பொறியாளர்கள், ஜென்சி வடிவமைப்பாளர்கள், ஜென்சி குறியீட்டாளர்கள் மற்றும் ஜென்சி விஞ்ஞானிகள் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கி வருவதாக கூறினார். விண்வெளித்துறையின் எதிர்காலத்திற்கு முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் புதிய நம்பிக்கையை வழங்கியிருப்பதாக குறிப்பிட்ட அவர், இந்திய விண்வெளி துறை உலகளாவிய முதலீட்டாளர்களுக்கு ஒரு கவர்ச்சிகரமான இடமாக மாறி வருவதாக தெரிவித்தார். இந்த நிகழ்வில் செயற்கைக்கோள்களை சுற்றுப்பாதையில் செலுத்தும் திறன் கொண்ட ஸ்கைரூட்டின் முதல் சுற்றுப்பாதை ராக்கெட்டான விக்ரம் ஒன்றையும் பிரதமர் திறந்து வைத்தார். இந்த அதிநவீன வசதி ஒவ்வொரு மாதமும் ஒரு சுற்றுப்பாதை ராக்கெட்டை உருவாக்கும் திறன் கொண்ட பல ஏவுகணை வாகனங்களை வடிவமைத்தல், மேம்படுத்துதல், ஒருங்கிணைத்தல் மற்றும் சோதனை செய்வதற்கான சுமார் இரண்டு லட்சம் சதுர அடி பணியிடத்தை கொண்டதாகும். மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் பஞ்சாப் விவசாயிகளுடன் கலந்துரையாடினார். பஞ்சாப் மாநிலத்தில் ரான்சின் கலான் கிராமத்தை சேர்ந்த விவசாயிகள் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக அறுவடைக்கு பிறகு விளை நிலங்களை எரித்து புடம் போடும் பணிகளை மேற்கொள்ளவில்லை. காற்று மாசுபாட்டை கருத்தில் கொண்டு விளை நிலங்களை எரிக்கும் முறையை கைவிடும் யுக்தியை இந்த கிராம மக்கள் கடந்த ஆறு ஆண்டுகளாக கடைபிடித்து வருகின்றனர். அவர்களின் இந்த நடவடிக்கைக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் இந்த கிராமத்திற்கு நேரில் சென்ற மத்திய அமைச்சர் அவர்களுடன் கலந்துரையாடினார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தனது ஆதரவாளர்களுடன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார். கோபிச்செட்டிப்பாளையம் சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை நேற்று ராஜினாமா செய்த அவர் சென்னை பனையூரில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைந்தார். திருப்பூர் முன்னாள் எம்பி சத்யபாமா உட்பட செங்கோட்டையனின் ஆதரவாளர்களும் தவெகவில் இணைந்துள்ளனர். அவரது வருகை குறித்து பேசிய தவெக தலைவர் விஜய், இரு பெரும் தலைவர்களின் நம்பிக்கைக்குரியவர் செங்கோட்டையன் என பாராட்டு தெரிவித்தார். செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததால் அதிமுகவிற்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மதுரையில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், செங்கோட்டையன் தற்போது அதிமுகவில் இல்லை என்பதால் அவரது செயல்பாடுகள் குறித்து கட்சித் தலைமைக்கு எந்த கவலையும் இல்லை என்றார். ஹாங்காங்கின் தைபோ மாவட்டத்தில் உள்ள ஒரு குடியிருப்பு வளாகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது. மூங்கில் கட்டுமானம் மற்றும் வீட்டு வளாகத்தின் வெளிப்புறத்தை சுற்றி அமைக்கப்பட்டிருந்த கட்டுமான வலைகள் மீது தீ வேகமாக பரவியதால் அப்பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்து புகை மண்டலமாக காணப்பட்டது. இந்த விபத்தில் இருநூற்று எழுபது பேர் மாயமானதாகவும் எழுநூறு பேர் பாதுகாப்பான இடத்திற்கு அப்புறப்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த எண்ணூறுக்கும் மேற்பட்ட தீயணைப்புத் துறையினர் குடியிருப்பு வளாகத்தில் பற்றியெறிந்த தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக ஹாங்காங்கின் தலைமை நிர்வாகி ஜான் லீ கூறுகையில், தீ பரவாமல் தற்போது கட்டுக்குள் வந்துள்ளது என்றும் வீட்டு வளாகத்தில் ஏற்பட்ட தீ விபத்து தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் ஹாங்காங் போலீசார் மூன்று பேரை கைது செய்துள்ளதாகவும் கூறியுள்ளார்.
இலங்கையின் பதுளை மாவட்டத்தில் ஏற்பட்ட தொடர் நிலச்சரிவுகள் மற்றும் நிலச்சரிவுகளில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினொன்றாக உயர்ந்துள்ளது. மாவட்டம் முழுவதும் ஏழு இடங்களில் கனமழையால் ஏற்பட்ட சம்பவங்களில் ஏழு பேர் காணாமல் போயுள்ளனர். கடுமையான மழைக்கு பிறகு நிலத்தின் நிலையற்ற தன்மை நீடிப்பதால் மீட்பு மற்றும் நிவாரணக் குழுக்கள் தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. பதுளையின் பல பகுதிகளில் கூடுதலாக சிறிய நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இது மேலும் ஆபத்துகள் குறித்த கவலைகளை எழுப்புகிறது. இதற்கிடையில் பதுளை, கண்டி, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பு நிலை மூன்று நிலச்சரிவு வெளியேற்ற எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளது. இதனிடையே டிட்வா புயல் காரணமாக இலங்கையில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இலங்கை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள தகவலின்படி நாடு முழுவதும் கனமழை மற்றும் பலத்த சூறைக்காற்று வீசும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச இந்திய திரைப்பட விழாவில் திரையுலக ஜாம்பவானும் தயாரிப்பாளருமான கே வைகுந்தன் நினைவு தபால் தலை வெளியிடப்பட்டது. ஐம்பத்தி ஆறாவது சர்வதேச இந்திய திரைப்பட விழா கோவா தலைநகர் பனாஜியில் கடந்த இருபதாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாநில முதலமைச்சர் பிரமோத் சாவந்த் கலந்து கொண்டு இந்திய திரையுலகில் ஐந்து தசாப்தங்கள் கோலோச்சிய தயாரிப்பாளர் வைகுந்த் நினைவு தபால் தலையை வெளியிட்டார். இந்திய சினிமாவின் அடையாளமாக வைகுந்த் திகழ்ந்தவர் என்றும் அவர் புகழாரம் சூட்டினார். இந்த நிகழ்ச்சியில் வைகுந்த் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு தயாரித்த கோவா மார்ச்சஸ் ஆன் என்ற ஆவணப்படம் திரையிடப்பட்டது. முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், எண்ணற்ற விளம்பரங்கள் உள்ளிட்டவற்றை தயாரித்து ரசிகர்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்றவராவார்.